ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தோன்னா தனா வந்து தன்னோட ஃபோட்டோவையும் கதிரோட ஃபோட்டோவையும் சேர்த்து மாயா தான் ஃப்ரேம் போட்டு கொடுத்துருக்கா அப்படின்னு மாயாவா அடித்து வீட்டை விட்டு துரத்திடுறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி இருக்கிறது பத்மா பார்வதிங்கிற விஷயத்த தனா வந்து புரிஞ்சுக்காமலே விட்டுடுறாங்க. இந்த பக்கம் நம்ம ஜானகி ரகுராம் வீட்டில் இல்லையா, அதனால இது சாக்கா வச்சு நம்ம பத்மாவும் பார்வதியும் எப்படியோ தனாவை வச்சு மாயாவை வீட்டை விட்டு விரட்டிடுறாங்க. உடனே கதிர் வந்து இங்க பாரு மாயா, ஏதோ அவ கோவத்துல பண்ணிட்டா, நீ எதுக்காக இந்த தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ற அப்படின்னதும் உடனே மாயா பத்மா பார்வதி போட்ட திட்டங்களை வந்து சொல்றாங்க. இந்த ஃப்ரேம் பண்ணது நான் கிடையாது, பத்மா பத்மா அத்தையும் பார்வதி சித்தியும் தான் என்ன தனாவை வச்சு விரட்டுறதுக்காக இப்படி ஒரு வேலையை பார்த்துருக்காங்க அப்படின்னது. என்ன மாயா ஒரே வீட்டில் இருந்துட்டு இப்படி முதுகுல குத்துறாங்க, என்ன மனுஷங்க இவங்கெல்லாம். ஆமா கதிர், இந்த விஷயம் மட்டும் பெரியம்மாவுக்கு பெரியப்பாவுக்கும் தெரிஞ்சா நொந்து போயிடுவாங்க, அதனால நாமளே இதை வந்து சரி பண்ணலாம். இப்போ பெரியம்மாவும் பெரியப்பாவும் வேற வெளியில போயிருக்காங்க, அதான் என்ன பண்றேன்னு புரியல அப்படின்னு போது சரி மாயா, எதுவா இருந்தாலும் நம்ம தனாவுக்கு புரிய வைக்கலாம், வா உள்ள போகலாம் அப்படின்னு போதும் அப்படின்னு பார்த்து தனா நம்ம மாயாவோட லக்கேஜ் எல்லாம் வெளியில எடுத்துட்டு வந்து கண்டிப்பா எறிவாங்க. இதை பார்த்து தன் மாயா அதிர்ச்சி ஆகுறாங்க. தனா என்ன பண்ற, இங்க பாரு, ஒரு விஷயம் சொல்றேன் நல்லா கேட்டுக்கோ, நீ இந்த வீட்டுக்குள்ள காலடி எடுத்து வச்சா அடுத்த நொடியே நான் இல்லாம போயிடுவேன், நான் இருக்கணுமா இல்ல இல்லாம போகணுமா என்கிறது உன் கையில தான் இருக்கு அப்படின்னதும் மாயாவால என்ன பண்றேன்னு புரியாம அந்த இடத்துல கண்டிப்பா தவிப்பாங்க. உடனே நம்ம கதிர் வந்து என்ன மாயா இப்படி பேசிட்டு போறான், இங்க பாரு என் மேல எந்த தப்பு இல்லைன்னு நிரூபிச்சுட்டு நான் உள்ள வரேன், அது வரைக்கும் நான் பாட்டி வீட்லயே போய் இருக்கேன் கதிர், நீ உள்ள போ அப்படின்னு போது என்ன மாயா நீ இப்போ பெரியம்மா அத்தையெல்லாம் வந்து கேட்டா நான் என்னன்னு சொல்றது, இங்க பாரு நான் பெரியம்மா கிட்ட பேசிக்கிறேன் கதிர், நீ உள்ள போய் தனாவை சமாதானப்படுத்து அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் நம்ம மாயா வந்து வீட்டை விட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே போகிறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம் எங்கால சிவா ரெண்டு பேருமே வீட்டுக்கு வந்துடுறாங்க. பார்வதியும் பத்மாவும் ரொம்ப ஹாப்பியாக இருந்துட்டு இருக்காங்க. ரகுராமும் எங்கால சிவாவும் வந்ததும் பார்க்குறாங்க, ஃப்ரேம் ஃபோட்டோ இருக்கு இல்லையா, அது கீழே விழுந்து நொறுங்கி கிடக்கு. இது பார்த்து ரகுராம் அதிர்ச்சி ஆறாங்க. என்ன இது நடுக்கோல்ல ஃபோட்டோ போட்டு உடைச்சது யாரு அப்படின்னு போது, ஐயோ அண்ணே இந்த மாயா என்ன வேலை பார்த்துருக்கா தெரியுமா, நம்ம தனா இந்த வீட்டில் நிம்மதியா இருக்கிறது அவளுக்கு பொறுக்கல அப்படின்னு போது என்ன சொல்ற புரியல பத்மா அப்படிங்கிறாங்க. உடனே ரமணி பாட்டி, ஏய் இரு பத்மா நான் சொல்றேன் அப்படின்னுட்டு நடந்த எல்லா விஷயத்தையுமே ஒன்று விடாம சொல்லிடுறாங்க. இதை கேட்டு நம்ம ரகுராம் வந்து செம அதிர்ச்சி ஆகுறாங்க. சரி இப்போ எங்க அவன் அப்படின்னு போதோ உடனே நம்ம கதிர் வந்து தனா மாயாவை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சுட்டா மாமா அப்படிங்கிறாங்க. இதுக்கிட்ட ரகுராம சிவாவும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அப்ப நம்ம சிவா வந்து என்ன இது, ஆமா தனா இங்க கூப்பிடுங்க அப்படின்னு போது தனா வராங்க. தனா ஓடி வந்து ரகுராம கட்டி பிடிச்சி எப்படியோ அழுவாங்க. உடனே சிவா வந்து ஏமா அவ ஏதோ நீயும் கதிரும் சந்தோஷமா இருக்கணுங்கிறதுக்காக இப்படி பண்ணிருக்கா, அதுக்காக இப்படி அவளை வீட்டை விட்டு விரட்டி அடிச்சிருக்கேமா, அதுவும் அண்ணி வேற இல்ல, அண்ணி வந்தா ரொம்ப கஷ்டப்படுவாங்கல்ல அப்படின்னு போது இங்க பாருங்க சித்தப்பா உங்களுக்கு ஒன்றும் புரியாது, அவ நான் நிம்மதியா இருக்கக்கூடாதுன்னு நினைச்சுதான் எல்லாம் பண்ணிட்டு இருக்கா, அவளுக்கே நல்லா தெரியும் இந்த கல்யாணத்துல ஒரு துளி கூட எனக்கு விருப்பம் இல்லைன்னு, அப்படி தெரிஞ்சு வேணும்னு இப்படி பண்ணா என்ன அர்த்தம், இங்க பாருங்க நான் ஒரு முடிவு பண்ணிட்டேன், ஒன்னும் இந்த வீட்டுல நான் இருக்கணும் இல்லையா மாயா இருக்கணும், நீங்களே முடிவு பண்ணுங்க சித்தப்பா, மாயாவை போய் கூட்டிட்டு வாங்க, ஆனா அடுத்த நொடியே நான் இந்த வீட்டை விட்டு போயிடுவேன் அப்படின்னு தனா வந்து சொன்னதோ உடனே ரகுராம் வந்து சிவா என் பொண்ணு ஒரு முடிவு எடுத்துட்டா, அதனால என் பொண்ணு தான் எனக்கு முக்கியம், இந்த வீட்டுல இனி யாரும் வர தேவையில்ல, உங்க அன்னிக்கிட்ட நீயே பேசிக்கோ அப்படின்னுட்டு ரகுராம அங்கிருந்து போயிடுறாங்க. பத்மா பார்வதிக்கு சந்தோஷம் தாங்க முடியல. அப்பாடா அண்ணி நம்மளுக்கு எல்லாமே இன்னைக்கு சாதகமா அமையுது அப்படின்னு சொல்லி இவங்க ரெண்டு பேரும் செம ஹாப்பியா இருந்துட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம நம்ம ஜானகி இருக்காங்க இல்லையா, அவங்க எப்படியும் வீட்டுக்கு வந்து மாயாவை தான் தேடுவாங்க, மாயா மாயான்னு. ஆனால் எல்லாரும் அமைதியாக இருப்பாங்க. கதிர் மட்டும் வந்து நடந்த விஷயத்த சொன்னதும் உடனே ஜானகி செம அதிர்ச்சியாகி தனா கிட்ட வந்து, தனா என்ன காரியம் பண்ணிருக்க தனா, யாரை கேட்டு இப்படி எல்லாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருக்கா அப்படின்னு போதும் இங்கே பாருங்கம்மா என் பொண்ணு எப்பவோ பண்ண வேண்டியதை இப்போ பண்ணிருக்கா, நாம சொல்லி வீட்டை விட்டு போயாத போகாத அந்த மாயா இப்போவே போயிட்டா, அது வரைக்கும் சந்தோஷம், இங்க யாரையும் எதுவும் பேச வேணாம்னு சொல்லுங்க அப்படின்னு போதும் போதும் நிறுத்துங்க அப்படின்னு ஜானகி வந்து கண்டிப்பா சத்தம் போடுவாங்க. இதுக்கிட்ட ரகுராமே அதிர்ச்சி ஆகுவாங்க. இங்க பாரு ஜானகி, நீ யார்கிட்ட சத்தம் போட்டு பேசுறேன்னு தெரிஞ்சுதான் பேசுறியா அப்படின்னுவாங்க. ஸோ இந்த சந்தர்ப்பத்திலேயாவது ஜானகி உண்மையை போட்டு உடைச்சாங்கன்னா ரொம்ப நல்லா இருக்கும். ஸோ ஜானகி இந்த சந்தர்ப்பத்தில் உண்மையை உடைக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம உங்க கருத்தை சொல்லுங்க. இந்த பக்கம் நம்ம தனா வந்து, அம்மா அந்த மாயாவுக்காக நீ அப்பாவும் அப்பாவுக்கிட்டே சத்தம் போடுறியா அப்படின்னு போதோ போதும் நிறுத்தடி, அவ எல்லாமே உனக்காகத்தான் பண்ணிட்டு இருக்கா, இன்னைக்கு தனக்குன்னு அவ எதுவுமே பண்ணல, இப்போ உனக்காகத்தான் தன்னோட வாழ்க்கையை தியாகம் பண்ணிருக்கா, அது உனக்கு தெரியுமாடி அப்படின்னு போதும் நம்ம தனா வந்து அதிர்ச்சி ஆகுவாங்க. இந்த பக்கம் ரகுராம் வந்து என்ன நீ பேசிட்டு இருக்க, அப்படி என்ன பெரிய தியாகம் பண்ணிட்டா அப்படிங்கிறாங்க. இங்க பாருங்க உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதுங்க, உண்மை தெரிய வரும்போது நீங்க எல்லாருமே ரொம்ப கஷ்டப்படுவீங்க, இங்க பாருங்க நான் இப்ப சொல்றேன் நல்லா கேட்டுக்கோங்க, மாயா இந்த வீட்டுக்குள்ளே வராத வரைக்கும் இனி நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நான் எங்கேயாச்சும் தொலைச்சி போயிடுறேன் அப்படின்னு ஜானகி ஒன்று வீட்டை விட்டு போகலாம். ஸோ இப்படி ஜானகி வீட்டை விட்டு போனால் எப்படியோ தனா சிவா கிட்ட சொல்லி நம்ம மாயாவை கண்டுபிடிச்சி வீட்டுக்கு அழைச்சிட்டு வர வைக்கலாம். அப்படி இல்லைன்னு சொன்னால் இந்த பக்கம் நம்ம ஜானகி வந்து தன கண்ணத்துல ரெண்டு போட்டுட்டோ அந்த கார்த்தி ஒரு கெட்ட பொறுக்கி, அவ என்ன காரியம் எல்லாம் பண்ணா தெரியுமா, உனக்காகத்தான் மாயா இவ்வளோ பெரிய விஷயம் பண்ணியிருக்கா அப்படின்னு தனா கிட்ட மட்டும் உண்மையை போட்டு உடைக்க வாய்ப்பு இருக்கு. வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம்.